ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற சித்திரா பௌர்ணமி அன்று நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்குவதற்கு, வறுமை நீங்குவதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு எந்த நேரத்தில் பூஜை செய்தால் நல்லது, இந்த சித்திரா பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமி தினம் மிக மிக விசேஷமானது. அதுலேயும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமாக இருக்கக்கூடிய இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை சித்திரா பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். நம்முடைய பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் அதிகமாவதற்கு, கர்ம வினைகளின் தாக்கம் குறைவதற்கு, குடும்பத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவுவதற்கு இந்த சித்திரா பௌர்ணமி அன்று எப்படி வழிபாடு செய்யணும், அதை பற்றி தான் இன்றைய பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே பௌர்ணமி தினம் அப்படின்னாலே எதை ஆரம்பித்தாலும் அது நல்லபடியாக முடியும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் இந்த நாளை தவற விடக்கூடாது. அதுலேயும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் மிகவும் விசேஷமானது. அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பெருமாளையும் mahalakshmi தாயாரையும் முருகப்பெருமானையும் சந்திர பகவானையும் முக்கியமாக சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக இந்த சித்திரா பௌர்ணமி வழிபாடு மிக மிக விசேஷமானது. மாலை நேரத்தில் எப்பொழுதும் போல உங்களுடைய வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு முக்கியமாக பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். பௌர்ணமி அப்படின்னாலே சிவனுக்கும் பார்வதிக்கும் விசேஷமான ஒரு நாள். இன்றைய சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தருக்கு உகந்த ஒரு விசேஷமான ஒரு நாள். நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை அளவெடுப்பவர் சித்திரகுப்தர். அதனால் நம்ம பூஜை அறையில் சில பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு பண்ணணும். சில முக்கியமான 5 விஷயங்களை செய்யணும். இதை பற்றி எல்லாமே தனிப்பதிவாக theiveega ennangal சேனலில் இருக்குது. முடிந்தால் அந்த பதிவை பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் 6 மணிக்கு deepam ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. முழு நிலவு எப்பொழுது வானத்தில் தோன்றுகின்றதோ இரவு 7 மணிக்கு மேலே முழு நிலவு தெரியும். உங்களுடைய வீட்டில் வெளிப்பக்கம் எந்த பக்கம் முழு நிலவு தெரிகின்றதோ உங்களுக்கு சௌகரியமாக இருக்குமோ அந்த இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த இடத்துல நின்று நீங்கள் சந்திர தரிசனம் செய்யணும். அப்படி சந்திர தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. 2 கைகளை ஏந்தியபடி நீங்கள் சந்திரனை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, சந்திரனை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவபெருமானையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னு சந்திர பகவான் கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கோங்க. சித்திரகுப்தரையும் மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவன் பார்வதியை நினைத்துக்கோங்க. பெருமாள் mahalakshmi யை மனசில் நினச்சிக்கோங்க. குலதெய்வத்தையும் மனசில் நினச்சிக்கோங்க. குறைந்தது 5 நிமிடம், அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் சந்திர பகவானை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதற்கப்புறமா உங்களுடைய வீட்டிற்குள்ளே வந்து நீங்கள் பூஜை அறையில் நெய் deepam ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க. மாலை நேரம் 7 மணிக்கு சந்திர தரிசனம் முடிந்து வீட்டிற்குள்ளே வந்து ஒரு 7:15 மணிக்கு மாலை 7:15 பூஜை செய்யுங்கள். மாலை நேரம் இப்படி நீங்கள் பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது குடும்பத்தில் வறுமை நீங்கும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். உங்களுடைய வீட்டில் சந்திர பகவானை வழிபாடு செய்து பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள்னா அது இந்த பௌர்ணமி தினம்தான். அம்பாளையும் mahalakshmi தாயாரையும் எந்த ஒரு பெண் தெய்வத்தையும் பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். இது சாஸ்திர நம்பிக்கை. அதனால் தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்று, அமாவாசை அன்று பிரபஞ்சத்தின் சக்திகள் அதிகமாக நிறைந்திருக்கும். எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சீக்கிரமாக நடக்கும். அதனால் எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் சரி, இறை வழிபாடு செய்தாலும் சரி, இந்த பௌர்ணமி தினத்தில் வேண்டுதல் வைக்கும் பொழுது குறிப்பாக உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர முடிந்தால் அன்றைய தினம் சென்று வாருங்கள். முக்கியமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். மாலை நேரம் 7:15 மணிக்கு பூஜை செய்யுங்க. நெய்வேத்தியமாக தயிர் சாதம் வைக்கலாம், எலுமிச்சை சாதம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இது எல்லாமே பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து நீங்கள் அன்னதானம் பௌர்ணமி தினத்தில் தவறாமல் போடணும். அன்னதானம் போட்டு யாருக்காவது ஏழை எளிய மக்களுக்கு தண்ணீர் தானம் பண்ணுங்க, பானகம் தானம் பண்ணுங்க, மோர் தானம் பண்ணுங்க. இது எல்லாமே இன்றைய தினம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு புண்ணிய பலன்கள் அதிகமாக கிடைக்கும். கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பித்தாலே நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி பூஜையை தவறாமல் செய்யுங்க. வேண்டுதல் வைக்கும் பொழுது கையில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து வேண்டுதல் வச்சுக்கோங்க. மங்களகரமான பொருட்கள் குடும்பத்தில் மங்களங்கள் நிறைய ஆரம்பிக்கும். mahalakshmi கடாட்சம் ஏற்பட ஆரம்பிக்கும். இதன் மூலமாக செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். அம்பாளின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். வீட்டில் முக்கியமாக mahalakshmi க்கு உரிய பாடல்களை ஒலிக்கச் செய்யுங்கள். திங்கட்கிழமை இந்த சந்திர தரிசனம் வர்றதுனால சித்திரகுப்தருடைய அஷ்டகத்தை நீங்கள் சித்திரா பௌர்ணமி அன்று ஒலிக்கச் செய்யுங்க. அதே மாதிரி சிவபெருமானுடைய பாடல்களையும் ஒலிக்கச் செய்யுங்க. நல்லது நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் வறுமை இருக்காது, செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும்.
ஓம் நமச்சிவாய, ஓம் சித்திரகுப்தாய நமக. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.